Hi friends, welcome to Chittigai Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லாருக்கும் பிடிச்ச கருவாட்டு குழம்பு தான் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். மசாலா வறுத்து அரைச்சி கருவாட்டு குழம்பு வச்சாலே அதோட ருசியே தனி தான். வாங்க எப்படி செய்யணும்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு மசாலா வறுத்து எடுத்துடலாம். கடாயை அடுப்பில் வச்சுருக்கேன். கடாய் நல்லா சூடாகிடுச்சு. காஞ்ச மிளகா பத்து எடுத்திருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட குறைய பார்த்து எடுத்துக்கோங்க. தனியா இருபத்தஞ்சி கிராம், மிளகு அரை ஸ்பூன், ஜீரகம் அரை ஸ்பூன் சேர்த்து லைட்டாக வறுத்து எடுத்துடலாம். ரொம்ப வறுக்க வேண்டாம், லைட்டாக வறுத்தாலே போதும். லைட்டாக வறுத்தாச்சு. இது கூட திருவுன கால்முறி தேங்காவை சேர்த்து பொன்னிறமாக வறுத்து எடுத்துடலாம். மசாலாவை மிக்சியில் அரைக்கும்போது இது கூட ஒரு ஸ்பூன் குழம்பு தூளும் கால் ஸ்பூன் மஞ்சள் பொடியும் சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். மசாலாவை வறுத்தாச்சு. ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சி எடுத்துடலாம். ஒரு லெமன் சைஸில் புளி ஊற வச்சுருக்கேன். பாத்திரத்தை அடுப்பில் வச்சு இருபத்தஞ்சி கிராம் எண்ணெய் விட்டுருக்கேன். கருவாட்டு குழம்புக்கு நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சுத்தம் பண்ண துண்டு கருவாடை எண்ணெயில் போட்டு ஒரு நிமிஷம் பொரித்து எடுத்துடலாம். கருவாட்டோட செதில் எல்லாத்தையுமே நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு சுடு தண்ணியில் ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சு ஒரு ரெண்டு தண்ணியில் கழுவி எடுத்தாலே போதும். இல்லைன்னா கருவாடு கரைஞ்சிரும். சுடு தண்ணினா ரொம்ப சூடாக வேண்டாம், நம்ம கை சூடு தாங்குற அளவுக்கு இருந்தாலே போதும். கருவாடை கரண்டியை போட்டு ரொம்ப கிண்டிடக்கூடாது, லேசாக திருப்பி விட்டு ஒரு நிமிஷம் பொரித்து எடுத்தாலே போதும். கருவாடு பொரிஞ்சிருச்சு. இப்போ எல்லாத்தையும் ஒவ்வொன்றா எடுத்துடலாம். கருவாடை பொரித்து எடுத்தாச்சு. அதே எண்ணெயில் ஒரு ஸ்பூன் கடுகு, கடுகு பொரிஞ்சதும் நூற்றம்பது கிராம் சின்ன வெங்காயத்தை நீட்டு வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதை சேர்த்துடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, ஆறு பூண்டையும் நீட்டு வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்து வெங்காயத்தை பொன்னிறமாக வதக்கிடலாம். நான் சின்ன வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன், நீங்கள் விருப்பப்பட்டால் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கிடலாம். சின்ன வெங்காயம் சேர்த்தா கருவாட்டு குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் பொன்னிறமாக வதங்கிருச்சு. பெரிய சைஸில் தக்காளி ஒன்றை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்து கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து தக்காளியும் நல்லா வதக்கிடலாம். உப்பு நிறைய சேர்க்கக்கூடாது, கருவாட்டில் உப்பு இருக்கிறதுனால உப்பை பார்த்து சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கிருச்சு. மசாலா வறுத்து எடுத்துருந்தோம், அதை மிக்சி ஜாரில் நைஸாக அரைச்சி எடுத்திருக்கேன். அந்த மசாலாவையும் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கிடலாம். மசாலா வறுத்து தான் அரைச்சிருக்கோம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கும்போது மசாலாவோட கலரும் மாறிடும், குழம்போட டேஸ்ட்டும் நமக்கு கூடுதலாக இருக்கும்.
மசாலாலையும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிடலாம். தக்காளி சேர்க்கும்போது கொஞ்சமாக உப்பு சேர்த்தோம். இப்போ மசாலாலையும் கொஞ்சமாக தான் உப்பு சேர்த்துருக்கோம். உப்பு சேர்க்கும்போது பார்த்து கவனமாக சேர்த்துக்கோங்க. நமக்கு கருவாட்டில் உப்பு இருக்கிறதுனால குழம்புல கொஞ்சம் உப்பு கூடுனாலும் நம்மளால் சாப்பிட முடியாமல் போயிடும். உப்பு மட்டும் பார்த்து சேர்த்துக்கோங்க. மசாலா கலர் நல்லா மாறிடுச்சு பாருங்கள். புளி ஊற வச்சுருந்தோம். அந்த புளி கரைசலை இதோடு சேர்த்து தேவைக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மசாலாவை நல்லா கலந்து விட்டுடலாம். குழம்பு ரொம்ப கெட்டியாக இருக்கிறதுனால நான் இன்னும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். மசாலா அரைச்ச மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டுருக்கேன். அதையும் சேர்த்து இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கிடலாம். குழம்பு நல்லா கெட்டியாகவே இருக்குது. குழம்ப கலந்து விட்டுடலாம். இந்தளவு கெட்டியாக இருந்தால் கரெக்டாக இருக்கும். இந்தளவு குழம்பு திக்காக இருந்தால் தான் கொதித்து வரும்போது குழம்போட பக்குவத்துக்கு அது கரெக்டாக இருக்கும். குழம்பு நல்லா கொதி வந்து எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. நான் அடுப்பை கம்மியாக வச்சு தான் குழம்ப கொதிக்க விட்டுருந்தேன். குழம்ப கலந்து விட்டுடலாம். குழம்பு கெட்டியாக இருக்குது பாருங்கள். இந்தளவு கெட்டியாக இருந்தால் தான் karuvattu kulambu நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழம்ப கலந்து விட்டாச்சு. இப்போ கருவாடை ஒவ்வொரு துண்டாக சேர்த்துடலாம். கருவாட்டு குழம்புலையே துண்டு கருவாட்டு குழம்பு ருசி தனி தான். கருவாடு எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. குழம்ப மூடி வச்சு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். கருவாடு சேர்த்ததுக்கப்புறம் குழம்ப ரொம்ப கொதிக்க விடக்கூடாது, கருவாடு துண்டு கரைஞ்சிரும். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணியிருக்கேன். பாருங்கள், கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. துண்டு எதுவுமே கரைஞ்சி போகலை, குழம்புல அப்படியே இருக்குது. சுட சுட சோறும் கருவாட்டு குழம்பும் சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பானை சோறு கூட பத்தாது. ஏன்னா கருவாட்டு குழம்போட ருசி நம்மளை அப்படி சாப்பிட வச்சிரும். இதுக்கு சைடிஷாக முட்டை ஆம்லேட்டும் ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக karuvattu kulambu ரெடி. நீங்களும் இதுமாரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் CHITTIGAI SAMAYAL சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பனைமரம் வளர்ப்போம், நிலத்தடி நீரை பெருக்குவோம்.